பிளே ஆஃப் வாய்ப்பை இழக்குதா ராஜஸ்தான் சென்னை சூப்பர் கிங்ஸ்? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ipl தொடரோட பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறக்கூடிய வாய்ப்பை ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி கிட்டத்தட்ட இழக்கிற நிலையில இருக்குது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கும் அதே நிலைமை தான் இருக்கு. நேத்து நடந்த போட்டியில டெல்லி கேபிட்டல் அணிக்கு எதிரா சூப்பர் ஓவர் வரைக்கும் போன ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி தோல்வி அடைஞ்சது. இந்த வருஷம் ipl தொடர்ல ராஜஸ்தான் ராயல்ஸ் இது வரைக்கும் ஏழு போட்டிகள்ல விளையாடி இருக்கு. அதுல அஞ்சு தோல்விகளை சந்திச்சிருக்கு, ரெண்டு வெற்றிகளை மட்டுமே பெற்றிருக்கு. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் ஏழு போட்டிகள்ல விளையாடி ரெண்டு வெற்றிகளை மட்டுமே பெற்றிருக்கு. இந்த ரெண்டு அணியுமே ஏழு போட்டிகள்ல விளையாடினதுக்கு பின்னாடி நான்கு புள்ளிகளை மட்டுமே பெற்றிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ipl தொடரோட லீக் சுற்றோட புள்ளிப்பட்டியல்ல ராஜஸ்தான் ராயல்ஸ் இப்போ எட்டாவது இடத்துலயும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பத்தாவது இடத்துலயும் இருக்கு. ஒன்பதாவது இடத்துல இருக்கக்கூடிய சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி ஆறு போட்டிகள்ல தான் விளையாடி இருக்கு. அதனால அந்த அணியை நீக்கிட்டு ராஜஸ்தான் ராயல்ஸ் அப்புறம் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிகள் இனி பிளே ஆஃப் சுற்றுக்கு போகணும் அப்படின்னா எத்தனை போட்டிகள்ல வெற்றி பெறணும் அப்படின்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நடந்த பதினேழு ipl தொடர்கள்ல பதினாறு புள்ளிகளை பெற்ற அணிகள் புள்ளிப்பட்டியல்ல முதல் நான்கு இடங்கள்ல இடம்பெறது உறுதியா நடந்திருக்கு. அதே சமயம் பதினாலு புள்ளிகளை பெற்ற அணிகள் மற்ற அணிகளோட நெட் ரன் ரேட் அடிப்படையில போட்டியிட்டு பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறி இருக்கு. அதனால ராஜஸ்தான் ராயல்ஸ் அப்புறம் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிகள் பதினாறு புள்ளிகள் பெற்றாதான் உறுதியா பிளே ஆஃப் சுற்றுக்கு போக முடியும். அந்த வகையில பார்த்தா இந்த ரெண்டு அணிகளுக்கும் இன்னும் ஏழு போட்டிகள் மிச்சம் இருக்கு. அந்த ஏழு போட்டிகள்ல ஆறு வெற்றிகளை பெற்றா மட்டும்தான் பதினாறு புள்ளிகளை புள்ளிப்பட்டியல்ல எட்ட முடியும். இப்போ ராஜஸ்தான் ராயல்ஸ் அப்புறம் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிகள் ரொம்பவே மோசமா விளையாடி வரக்கூடிய நிலையில அடுத்து வரக்கூடிய ஏழு போட்டிகள்ல ஆறு வெற்றிகளை பெறது சாத்தியமா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. இன்னும் ரெண்டு போட்டிகள்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிகள் தோல்வி அடைஞ்சா நிலைமை சிக்கலாயிடும். இப்போ புள்ளிப்பட்டியல் முதல் இடத்துல டெல்லி கேபிட்டல் அணி இருக்குது. அந்த அணி இதுவரைக்கும் ஆறு போட்டிகள்ல விளையாடி அதுல அஞ்சு வெற்றிகளை பெற்றிருக்கு. அது மூலமா பத்து புள்ளிகளை பெற்றிருக்கு டெல்லி கேபிட்டல்ஸ் அணி. அந்த அணி இன்னும் மூன்று வெற்றிகளை பெற்றா பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறது உறுதியாயிடும்.